ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Tamil talkie. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2017 ரிலீஸ் ஆன த டேக் அலாங் அப்படின்னு சொல்லக்கூடிய படத்தோட செகண்ட் பார்ட்டை தாங்க பார்க்க போறோம். ஆல்ரெடி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க யாரா இருக்கீங்க அப்படின்னாக்கா அதை பார்த்துட்டு வாங்க. Because அதோட கண்டினியூட்டி தான் இந்த படத்தோட சீக்வன்ஸா இருக்கும். சரி வாங்க, நிறைய பேசாம படத்தோட கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஆரம்ப காட்சியில பார்த்தீங்கன்னா ஒரு கடத்தல் கும்பல் காட்டுக்குள்ள போயிட்டு கவர்மெண்ட்டுக்கு தெரியாம இல்லீகலா வந்து ஒரு சில பொருட்களை வந்து கடத்திட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த கடத்தல் கும்பலோட தலைவனுமே சீக்கிரமா வந்த வேலையை முடிங்கடா, இங்கிருந்து கிளம்பலாம், பிரச்சனை ஆயிட போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இவனோட வேலையாட்களுமே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்க ஒருத்தன் என்ன பண்றான்னா தெரியாதனமா தடுக்கி கீழே விழுறான். என்னடா இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தோண்டி பார்த்தாக்கா அங்க ஒரு பெணா இருக்குங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் அந்த கேங் லீடருமே மூச்சா போலாம்னு சொல்லிட்டு ஒரு இடமா பார்த்து ஒதுங்கி இருந்திருப்பான். அப்பன்னு பார்த்து அங்க இருக்கிற அந்த குட்டி பொண்ணுமே இவனோட பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி இவனுக்கு வந்து ஃபீல் ஆகுதுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு சில அமானுஷமான விஷயங்களும் இவனை சுத்தி நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. சரி ஓகே ஆளுங்களை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இவனுமே மூச்சா போனதுக்கு அப்புறமா இவனோட ஆளுங்க வேலை செஞ்ச அந்த இடத்துக்கு போய் பார்க்கறான். ஆனா அங்க எவனுமே இருக்க மாட்டான். இதெல்லாம் பாக்குற இவனுமே அட யாரா இவனுங்க வந்த வேலையை விட்டுட்டு எங்கடா போனானுங்க இவனுங்க, ச்சே டைம் வேற ஆகுது, ஏன்டா இப்படி பண்றானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவனா பண்றானா இவனுங்க கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த மரத்தை மட்டும் அங்கிருந்து எடுத்துக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போலாம்னு சொல்லி முடிவு பண்ணி கார்ல ஏறி உட்காந்து அப்படிக்கா போவான். ஆனா அப்படி போகும்போது ஒரே ஒரு துணி மட்டும் அப்படியே அந்த இடத்துல பறந்துகிட்டே இவங்ககிட்ட வர மாதிரி காட்டுறாங்க. அண்ட் அப்படி வந்து அந்த துணியுமே இப்ப காருக்கு பின்பக்கமா போக இவனுமே திரும்பி பார்ப்பான். பார்த்தா அந்த பேய் வந்து இவனுக்கு பின்னாடி உட்காந்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா இவனுமே பயந்துட்டு இருக்கும் போது டக்குன்னு ரேடியோவும் ஆன் ஆகுது. அப்படி ஆன் ஆன உடனே இவனா பண்றானா அலறி அடிச்சுக்கிட்டு வெளில வரான். அப்படி வெளில வந்ததுக்கு அப்புறமா ஏதோ ஒரு அமானுஷமான உருவத்தை பார்த்து இவன் பயந்துகிட்டு அப்படியே பின்பக்கமா தர தரத்தனா அப்படியே முட்டி போட்டுக்கிட்டே வரும்போது அந்த மோஜின் பேய் நடனா இவனுக்கு பின்னாடி வந்துகிட்டு இவனை கொலை பண்ற மாதிரி காட்டுறாங்க. சோ இப்படிதாங்க படத்தோட டைட்டில் போட்டு ஓபன் பண்றாங்க. இப்ப அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் நம்ம படத்தோட ஹீரோனா காட்டுறாங்க. இவங்களோட ப்ரொஃபஷன் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு சமூக ஆர்வலராக தான் இருப்பாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு அபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய வந்து காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி வந்திருக்காங்க. என்னடா இது அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கவங்களாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இந்த வீட்டுல இருக்க இந்த அம்மா வந்து அவங்களோட குழந்தைய வந்து வெளியில அனுப்பவே மாட்டாங்க, அந்த குழந்தை வந்து உயிரோட இருக்கா இல்லையான்னு சொல்லி யாருக்குமே தெரியல, அந்த குழந்தைய பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது, என்ன ஏதோ வந்து பாருங்க மேடம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண இதன் காரணமா இதை விசாரிக்கிறதுக்காக நம்ம ஹீரோனுமே அந்த சம்பந்தப்பட்ட அவங்களோட வீட்டுக்கு வந்து போறாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் அங்க போனதுக்கு அப்புறமா அவங்களுமே கதவு திறந்ததுக்கு அப்புறமா நீங்க யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லி அவங்க நம்ம ஹீரோயினை பார்த்து கேட்கும்போது நம்ம ஹீரோயினுமே சொல்றாங்க, உங்க குழந்தைய காப்பாத்துறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன், ஒழுங்கு மரியாதையா கதவு திறங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, என் குழந்தைய நான் பாத்துக்கிறேன், நீங்க இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இந்த பாருமா நீ பாக்கிறதுக்கு சூனியக்காரி மாதிரி இருக்க, நீ பண்றதெல்லாம் சரியில்லை சரியா, இதே மாதிரி பண்ண அப்படின்னாக்கா நான் போயிட்டு போலீஸ்காக கூட்டிட்டு வந்துடுவேன், அப்புறம் தேவையில்லாம சீன் ஆயிடும் அப்படின்ற மாதிரி மிரட்டும் போது வேற வழி இல்லாம இப்ப அந்த லேடியுமே கதவு திறந்து உள்ள விட்டுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த குழந்தையோட அம்மாவுமே அவங்க உடம்புல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட டாட்டூஸ் எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கவனிக்கிற நம்ம ஹீரோனுமே அந்த வீடு முழுக்க வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க, அந்த குழந்தை எங்க இருக்கு ஏதா இருக்கு அப்படின்னு சொல்லி. இதனாலே பாத்தீங்கன்னா இவங்க தேடிட்டு இருக்கும்போது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சீக்கிரட்டான டோரையை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனுமே உள்ள போய் பார்த்தாக்கா இந்த குழந்தையோட அம்மா இருக்கா பாத்தீங்களா, அவ என்னடானா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சூனியக்காரியா மாதிரி சூனியம் பண்றது எப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து ட்ரை பண்ணியிருந்திருப்பா. அதுக்கு உண்டான எவிடன்ஸ் எல்லாமே வந்து அந்த ரூம்குள்ள தாங்க இருக்கும். அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா 3 பேர் வந்து முக்காடு போட்டுக்கிட்டு நிக்கிற மாதிரியான உருவங்கள் வந்து அங்க இருக்குங்க. என்னடா இது வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோனுமே அங்க போய் பார்த்தாக்கா ஒரு குட்டி பொண்ணு என்னடானா அந்த முக்காடுக்குள்ள இருப்பா.
அப்பன்னு பார்த்து இவங்க அம்மாவுமே ப்ளீஸ் அவளை மட்டும் வெளில கூட்டு போயிடாதீங்க, அவளுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அப்படியே அந்த இடத்துல வந்து சீனை கட் பண்றாங்க. இப்போ அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் நம்ம ஹீரோனுமே அவங்க வீட்டில் இருக்கும் போது நம்ம ஹீரோனோட பொண்ணு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்த பாத்ரூம்ல இருந்து போயிட்டு வரும்போது மறைச்சு இப்படி எடுத்துட்டு போற மாதிரி காட்டுறாங்க. இதை கவனிக்கிற நம்ம ஹீரோனுமே என்னடி எனக்கு தெரியாம எடுத்துட்டு போற, என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுமே காட்டுறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோனோட பொண்ணு வந்து பிரெக்னெண்டா இருக்காங்க. இது தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஹீரோனுமே என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்க, இந்த வயசுல உனக்கு எதுக்கு இதெல்லாம், எனக்கு இந்த குழந்தை தேவையில்ல, நீ பேசாம இந்த குழந்தை வந்து நீ அழிச்சிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இதெல்லாம் கேட்கற நம்ம ஹீரோனோட பொண்ணுமே ஏப்பா எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி கேஷுவலா பேசுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோனுமே வேற வழி இல்லாம அவங்க பொண்ணை கூட்டிக்கிட்டு டாக்டருக்கு போய் கன்சல்ட் பண்ணும்போது அந்த டாக்டருமே செக் பண்ணிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி வந்து 17 வாரங்கள்ல இருந்து ஓடி போயிடுச்சு, இதுக்கு மேல வந்து நீங்க இல்ல அவளே நினைச்சாலும் அந்த குழந்தைய வந்து தடுக்க முடியாது, அதே எப்படி இருந்தாலும் வெளில வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனாலுமே இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்குது, என்னன்னாக்கா ஒரு சர்ஜரி பண்ணாக்கா இதை வந்து நம்ம சால்வ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. ஆனா இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோனோட பொண்ணுமே சர்ஜரியா எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோனை பத்தி சொல்லுவாங்க. ஆனா அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோனுமே மூடிக்கிட்டு நான் சொல்றதை மட்டும் செய்யி, சர்ஜரி பண்ணி அந்த குழந்தைய வந்து கலைச்சிடு, அதான் உனக்கு நல்லது எனக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லும் போது என்னால் முடியாதமா அப்படின்ற மாதிரி அவங்க பொண்ணுமே பிடிவாதமா பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இதெல்லாம் கேட்டு காண்டான டாக்டருமே மோ இதொன்னும் விளையாட்டு கிடையாது சரியா, உங்க பொண்ணோட உசுறு சம்பந்தப்பட்ட விஷயம், முதல்ல வீட்டுக்கு போயிட்டு உங்க பொண்ணுகிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி கூட்டுவாங்க, இல்லைன்னா அந்த குழந்தைய பெற்று வளர்க்க பாருங்க, செம்ம இங்க உட்காந்து சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பிச்சிடுவாரு. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம ஹீரோனுமே அவங்க பொண்ணை கூட்டிக்கிட்டு ஸ்கூல்ல போய் டிராப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது கேட்பாங்க, உன் வயிற்றுல வளர்றதுல அந்த குழந்தைக்கு வந்து யார் காரணம்னு சொல்லு, நான் லீகல் வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது மோ நீ சும்மாவே இருக்க மாட்டியா, ஆச்சா உங்க கூட போய் நான் வந்தேன் பாரு அப்படின்ற மாதிரி கத்திட்டு அவங்களுமே அங்கிருந்து இறங்கி ஸ்கூலுக்கு தனியாவே போயிடுறாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே போடி போ நைட் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பி இப்போ எங்க வராங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த சூனியக்காரியோட பொண்ணை வந்து ரெஸ்கியூ பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஆசிரமத்துல வந்து சேர்த்துருப்பாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு வந்துட்டு அந்த பொண்ணை மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோனுமே இந்த பக்கம் வந்துடுறாங்க. அதன் பிறகு அந்த குட்டி பொண்ணை பார்த்து மீட் பண்ணி நம்ம ஹீரோனுமே பேசும்போது இந்த பொண்ணு என்னடானா அவங்க அம்மா மாதிரி பேசிட்டு இருக்கா. இந்த மாதிரி வந்து நான் வெளியில இருந்து ஆபத்து, உடனடியாக எங்க அம்மா கிட்ட என்ன போய் சேர்த்துருங்க, நான் எங்க அம்மா பார்க்கணும், நான் இப்பயே போகணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோனுமே என்னடா இது இவ்வளவுமே அவங்க அம்மா மாதிரி பேசுறாளே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நீ சீக்கிரம் உங்க அம்மா நீ பாப்பாமா அப்படின்ற மாதிரி பேசிட்டு நம்ம ஹீரோனுமே அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா அப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த குழந்தை நாடானா அவ உடம்புல கை காலு அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் வந்து ஏதோ வித்தியாசமா கிரிக்கெட் இருக்கா. இதெல்லாம் கூட நம்ம ஹீரோயின் நோட் பண்ணிட்டு தான் அங்கிருந்து போவாங்க. அதன் பிறகு நம்ம ஹீரோனுமே பார்க்கிங் போயிட்டு கார் எடுக்கலாம் சொல்லி ட்ரை பண்ணும்போது அந்த குட்டி பொண்ணோட சூனியக்காரி அம்மாவுமே அந்த இடத்துக்கு வந்துட்டு என் பொண்ணு எங்க இருக்கா, அவளை என்கிட்ட கொடுத்துருங்க, அவ ஒரு ஆபத்துல இருக்கா அப்படின்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருப்பாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே அம்மா நீங்க கொஞ்சம் பயப்படாம இருங்கம்மா, இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் உங்க பொண்ணு உங்ககிட்ட வந்துருவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோனுமே அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோனுமே வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்க பொண்ணுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. Because இன்னுமே அவ வந்து வீட்டுக்கு வந்திருக்க மாட்டா. இதன் காரணமா எங்க இருக்கா என்ன பண்றா அப்படின்ற மாதிரி கேட்கலாம்னு சொல்லி கால் பண்ணுவாங்க. ஆனா அவ என்னடா கால் பிக் பண்ணவே மாட்டா. இதன் காரணமா இவங்களுமே சரி ஓகே ஸ்கூலுக்கு போய் நம்மளே கூட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போவாங்க. ஆனா அங்க போய் பார்த்தாக்கா யாருமே இருக்க மாட்டாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே பதறி போய் இருக்கும் போது அங்க வர டீச்சருமே உங்க பொண்ணு எப்பயோ கிளம்பி போயிட்டா உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்படிங்களா, சரி சரி ஓகே நான் வீட்டுக்கு போய் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி இவங்களுமே வீட்டுக்கு வந்து பார்ப்பாங்க. ஆனாலுமே இவங்க பொண்ணு வந்து வீட்டுக்கு வந்திருக்க மாட்டாங்க. இதனாலே பயந்து போன இவங்களுமே இவங்க பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கால் பண்ணி எப்படியோ நம்ம ஹீரோயின் அவங்க பொண்ணோட பாய் ஃப்ரெண்டோட நம்பரையும் கண்டுபிடிச்சி இப்போ அவங்களுக்கும் கால் பண்ணி எங்க இருக்காங்க ஏதா பண்றாங்க அப்படின்ற மாதிரி விசாரிச்சு இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பையன் இருக்கக்கூடிய அந்த ஏரியாவுக்கும் போறாங்க. ஆனா அங்க போய் பார்த்தாக்கா அங்க பெரிய திருவிழா மாதிரி ஏதோ விஷயம் நடந்துட்டு இருக்காங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுமே அங்க லோக்கல்ல இருக்கவங்க கிட்ட அந்த பாய் ஃப்ரெண்டோட பேரை சொல்லி எங்க இருக்கான் இவன் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நம்ம நீ மாஸ்டர் போய் அவன் இவன் சொல்லுங்க நான் நினைச்சிருக்க, நீ மாஸ்டருக்கு மரியாதை கொடுங்க, இப்பெல்லாம் பேசக்கூடாது சரியா, தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லி தா இவர் தான் நீ தேடி அந்த மாஸ்டர் அப்படின்ற மாதிரி கை காட்டுறாங்க. சோ அங்க பாத்தீங்கன்னா ஒருத்தன் என்ன பண்றான்னா வாயில கத்தியை வச்சுக்கிட்டு புலி மாதிரி நடந்து வந்துட்டு இருக்கான். அதன் பிறகு நம்ம ஹீரோனுமே அந்த நபரை தனியா மீட் பண்ணி என் பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் நீங்க தானே, என் பொண்ணு எங்க இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது உங்க பொண்ணு எங்க இருக்கான்னு என்ன ஏன் கேக்குறீங்க, நானே அவளை பார்த்து 2 வாரம் ஆகுது, நாங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கவே இல்லை, இப்ப என்ன திடீர்னு வந்து எப்படி கேக்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஐயோ வீட்டுல வர இல்லப்பா, எங்க போனேன் ஏதா போனோம் சொல்லி எதுவுமே தெரியலப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் புலம்பும் போது, சரி சார் பயப்படாதீங்க, உங்க கூட சேர்ந்துக்கிட்டு நானுமே உங்க பொண்ணு வந்து தேடுறேன், கவலைப்படாதீங்க நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஆறுதலா சொல்லுவான். அதே மாதிரி நம்ம ஹீரோனுமே போலீஸ்காரங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்திருப்பாங்க இவங்க பொண்ணு காணோம் அப்படின்னு சொல்லி. இதன் காரணமா ரெஸ்கியூ டீமுமே அந்த பொண்ணு வந்து எப்படி மீட் எடுக்கலாம் எப்படி காப்பாற்றலாம் அப்படின்ற மாதிரி ஸ்கெட்ச் வந்து போட்டுட்டு இருப்பாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுமே கடைசியா எங்க போயிருக்கா அப்படின்ற மாதிரி சிசிடிவி கேமரா மூலமா கண்டுபிடிச்சிடறாங்க. பார்த்தா அந்த பொண்ணு வந்து ஒரு காட்டு பகுதிக்குள்ள போன மாதிரி ரெக்கார்ட் ஆயிருந்திருக்குங்க. சோ இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோயினும் அந்த மாஸ்டர் பையனும் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்த மாதிரி அந்த குட்டி பொண்ணு தான் வந்து இப்போ இவங்களோட பொண்ணை வந்து வசியம் பண்ணி அந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு போற மாதிரி உண்டான காட்சிகள் வந்து சிசிடிவி கேமரால வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா மொத்த ரெஸ்கியூ டீமும் இப்போ நம்ம ஹீரோயினோட பொண்ணை வந்து காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ள வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அந்த மாஸ்டர் பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவனுமே அவனோட அப்பாவை கூட்டிக்கிட்டு அவனோட ஆளுங்களை கூட்டிக்கிட்டு அவனுமே காட்டோட இன்னொரு சைடு வந்து போயிட்டு இருப்பான் ஹீரோயினோட பொண்ணை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலா இந்த மாஸ்டர் டைகர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்களோட முன்னோர்கள் கும்பிட்ட அந்த கடவுளோட பேர் தான் வந்து மாஸ்டர் டைகரா இருக்கும். இப்போ அந்த மாஸ்டர் டைகரோட கடவுள் பாத்தீங்கன்னா இவனோட உடம்புல இருக்காங்க. அதன் காரணமாக தான் இவனை வந்து எல்லாருமே மாஸ்டர் டைகர் அப்படின்ற மாதிரி நேம்ல வந்து கூப்பிட்டு இருப்பாங்க. ஸோ இதனாலே பாத்தீங்கன்னா இப்போ இவனுங்க என்ன பண்றானுங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த மாஸ்டர் டைகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடவுளோட உதவியால இப்போ இந்த பொண்ணு எந்த பக்கம் போயிருக்கா என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாமே அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா இவங்க ஒரு வழியா வந்து அந்த பொண்ணோட ஷூவை வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோனை காட்டுறாங்க. இவங்களுமே அவங்க போற வழியில பாத்தீங்கன்னா ஒரு வீடு இருக்கும். அந்த வீடை வந்து திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா யாரோ ஒருத்தவங்க இவங்களை பார்த்த மாதிரி இவங்களுக்கு வந்து ஃபீல் ஆகுது. இதனால சந்தேகப்பட்ட இவங்களுமே அந்த வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க. அப்படி உள்ள போய் பார்த்தாக்கா நம்ம ஹீரோயினோட பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க யூஸ் பண்ற அந்த போன் வந்து உள்ளுக்குள்ள இருக்குங்க. இதனாலே பாத்தீங்கன்னா இவங்களுமே இன்னுமே உள்ளுக்குள்ள போய் பாக்குறாங்க வேற ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லி. அப்படி உள்ள போய் பார்த்தாக்கா ஒரு கர்ப்பிணி பெண்ணாடானா புழு பூச்சி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தின்னுக்கிட்டு ஏப்பம் விட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பா. அட இவ யாருன்னு தெரியல, இவதாங்க இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ஹீரோயின். சோ இவளை பாக்குற இந்த படத்தோட ஹீரோயினுமே இவளை உடனடியாக ரெஸ்கியூ பண்ணி ஆம்புலன்ஸ்ல ஏற்றி அனுப்பிச்சிடறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோயினுமே ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போது நம்ம ஹீரோயினுக்கு அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருமே இருப்பான். அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்போ இவங்க ரெஸ்கியூ பண்ணி கூட்டின்னு வந்த அந்த கர்ப்பிணி பெண் யாரு என்ன ஏதுன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம ஹீரோயின் கிட்டையும் கொடுக்குறான். அப்படி என்னடா கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவ வந்து ஒரு காலத்துல வந்து ஆர்ஜேவா இருந்திருக்கா. இவளோட ஹஸ்பண்டும் இவளோட ஹஸ்பண்டோட பாட்டியுமே இதே மாதிரி ஒரு குட்டி பொண்ணால இதே காட்டுக்குள்ள போயிட்டு மாயமா மறைஞ்சிட்டாங்க, செத்து போயிட்டாங்க போல.
அப்படிங்கிற விஷயத்தை இப்ப நான் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை இந்த படத்தோட ஹீரோயின் கிட்ட சொல்லுவான். இதனாலே பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஆர்ஜேவா இருக்கக்கூடிய அந்த லேடியுமே அவங்க வயிற்றுல வந்து குழந்தை இருந்துச்சு பாத்தீங்களா, இப்ப என்னடான்னா அது கலைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தகவல் வருதுங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அவங்களுமே ஒரு மாதிரி சோகத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா போன பாட்டுல வந்த அந்த ஹீரோவும் அந்த பாட்டியும் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட போட்டோஸ் எடுத்துன்னு வந்துட்டு இந்த ஆர்ஜே பொண்ணு கிட்ட வந்து காட்டுறாங்க. இவங்க வந்து காணாம போயிட்டாங்க, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி. இதை கவனிக்கிற அவங்களுமே வந்து செம்மையா காண்டாகி ஆக்ரோஷமா பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ அதன் பிறகு நம்ம ஹீரோனுமே எப்படியோ அவங்களை சமாதானப்படுத்தி நார்மலாக்குனதுக்கு அப்புறமா அவங்களே இந்த லேடியை அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்படி இவங்களை கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் அவங்களோட பொண்ணோட போட்டோவை இவங்க கிட்ட காமிச்சு இவங்களை நீங்க எங்க பாத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பதாங்க இந்த ஆர்ஜி பொண்ணுமே வந்து வாயை திறக்க ஆரம்பிக்கிறா. ஆமா நான் பார்த்தேன் இவளை அப்படின்னு சொல்லி. அண்ட் அது மட்டும் இல்லாம நான் இவளை பார்க்கும்போது இவ ரொம்ப அழுதுட்டு இருந்தா, அதுவும் பாத்ரூம் பக்கத்துல உட்காந்து அழுதுட்டு இருந்தா, ஏன் அழுவுற அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது நான் வந்து புள்ளத்தாச்சியா இருக்கேன், ஆனா எங்க அம்மாக்கு வந்து இந்த குழந்தை பெத்துக்கணும்னு சொல்லி எந்த ஒரு இஷ்டமும் கிடையாது, என்னை வந்து கலைக்க சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவ அழுதுட்டு இருந்தா, நான் அதை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோனுமே ச்சே நம்ம தப்பு பண்ணிட்டோமா அப்படின்ற மாதிரி நினைச்சு ஃபீல் பண்றாங்க. இப்போ அப்படியே கற்பனை இந்த பக்கம் நம்ம ஹீரோனுமே அவங்க வீட்டில் இருக்கும் போது அவங்க பொண்ணோட போனெல்லாம் வந்து நோண்டிட்டு இருப்பாங்க. அவங்களோட பழைய மெசேஜஸ் போட்டோஸ் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு வித்தியாசமான சவுண்ட் வந்து இவங்களுக்கு கேட்கும். என்னடா இது ஏதோ வாய்ஸ் கேட்குது அப்படின்னு சொல்லி இவங்களுமே அந்த வாய்ஸ் வர சவுண்டை வந்து நோட் பண்ணிக்கிட்டு அந்த பக்கமா போயிட்டு இருப்பாங்க, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி செக் பண்றதுக்காக. அப்படி இவங்க அந்த பக்கம் போகும்போது அங்க ஒரு நபருமே உட்காந்து அழுகுற மாதிரி காட்டுறாங்க. அட யாரா இவங்க கோமாளி அப்படின்னு சொல்லி இவங்களுமே அந்த பக்கம் திரும்பி பார்த்தாக்கா நம்ம ஹீரோயினோட ரிஃப்ளெக்ஷன் மாதிரியே ஒரு உருவம் வந்து அங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கோங்க. பார்த்தா அவங்களுமே இந்த மாதிரி நான் பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு கையில வச்சுட்டு இருக்கிற ரிப்போர்ட்டை பார்த்து அழுதுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. யாரா இது அப்படின்னு சொல்லி இவங்களுமே உத்து உத்து பார்க்கும்போது டக்குன்னு பிளாங்க் ஆகி அந்த இடத்துல அவங்க மறைஞ்சு போயிடுறாங்க. என்னடா இது இப்பதான் நான் பார்த்தா அதுக்குள்ள மறைஞ்சு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இவங்களுமே மறுபடியும் பக்கத்துல இருக்கிற ரூம்குள்ள போய் பாக்குறாங்க. Because அங்கேயுமே பாத்தீங்கன்னா சவுண்ட் கேட்டிருக்கோம். இதனால அவங்களுமே உள்ள போய் பார்த்தாக்கா உள்ள ஒரே அமைதியா இருக்குங்க. ஆனா அப்பன்னு பார்த்து அப்படின்னு சொல்லி அந்த பேய் உருவம் என்ன பண்ணுதுன்னா டக்குன்னு இவங்க கண்முன்னாடி வந்துட்டு போகும்போது இவங்களை பயமுறுத்தி செதற விட்டுருதுங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுமே அப்படியே அலறச்சுன்னு எழுந்து பார்த்தாக்கா இவங்க கண்டதெல்லாம் கனவா இருக்குங்க. அடாச்சா கனவா அப்படின்ற மாதிரி. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம ஹீரோயினுக்கு அந்த மாஸ்டர் கிட்ட இருந்து கால் வரும். என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்க வந்து சடங்கு மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ண போறாங்க. Because அந்த மோஜின் பேயை இங்க வர வச்சு அதை வந்து அழிக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க. இதன் காரணமா இவங்களுமே இந்த மாதிரி வந்து நாங்க பூஜை பண்ண போறோம் நீங்களும் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி தான் நம்ம ஹீரோனை கூப்பிட்டு வந்திருப்பாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. சோ இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அதுக்கு உண்டான சடங்குகள் எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கும். இதனாலே பாத்தீங்கன்னா இந்த பையனோட உடம்புக்குள்ள இப்ப இந்த மாஸ்டர் டைகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடவுளுமே வந்து வந்துடுறாரு. இதனாலே பாத்தீங்கன்னா புலி மாதிரி இருக்கக்கூடிய அவரோட பிஹேவியர் வந்து மாற ஆரம்பிக்குதுங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் வீட்டுல தூங்கிட்டு இருக்கக்கூடிய போன படத்தோட ஹீரோயின் அதாங்க அந்த ஆர்ஜே வந்து காட்டுறாங்க. இவங்க பாத்தீங்கன்னா டக்குன்னு இப்ப முழிச்சுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து இவங்களோட ஹஸ்பண்டும் ஹஸ்பண்டோட பாட்டியும் அந்த காட்டுக்குள்ள போய் தொலைஞ்சாங்க பாத்தீங்களா, அதுக்கு உண்டான தகவல்லாம் வந்து நியூஸ் பேப்பர்ல வந்து வந்திருக்கும். இப்ப அதெல்லாம் வந்து இவங்க செக் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா அந்த பேப்பரை பார்த்துக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ரூம் விட்டு வெளில வருவாங்க. அப்பன்னு பார்த்து அந்த மோஜின் பேயோட அந்த பூச்சி இருக்கு பாத்தீங்களா, அது என்னடானா இவங்க இருக்கிற இடத்துல வந்து சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கும். அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா எதிர்க்கு இவளோட ஹஸ்பண்டுமே நிக்கிற மாதிரி காட்டுவாங்க. அண்ட் அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவங்க இந்த பக்கம் சடங்கு பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. இவங்க என்னதான் சடங்கு பண்ணாலுமே அந்த பேய் நடனா இந்த இடத்துக்கு வந்து அட்டன்ஸ் போடுற மாதிரியே காட்ட மாட்டாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அந்த பையனோட உடம்புக்குள்ள இருந்த அந்த மாஸ்டர் டைகர் அப்படின்ற கடவுளுமே அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஆனா அப்பான்னு பார்த்து இந்த பையனோட அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவரோட உடம்புக்குள்ள அந்த மோஜின் பேய் வந்து உள்வர ஆரம்பிச்சதுங்க. இதை கவனிக்கிற இந்த பையனுமே டேரக்டா அவங்க அப்பா கிட்ட போய் கேட்கறான், இந்த மாதிரி வந்து நீ தான் அந்த மோஜின் பேயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா நான் தான் அப்படின்ற மாதிரி அந்த பேயுமே ஆன்சர் பண்ணிட்டு இருக்கு. இதனாலே பாத்தீங்கன்னா இவனுமே சரி ஓகே நீ யாரை பார்க்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்க அப்பாவா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இல்ல அவரை பார்க்க வரல அப்படின்ற மாதிரி தலையாட்டம். சரி உங்க அம்மா பார்க்க வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா எங்க அம்மா தான் நான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த மோஜின் பேயுமே தலையாட்டிட்டு பதில் சொல்லிட்டு இருக்கோம். இதெல்லாம் கேட்கிற இவனுமே சரி ஓகே உங்க அம்மா எங்க அப்படின்ற மாதிரி இவன் கேட்கும்போது அந்த மோஜின் பேய் என்னடானா பின்னாடி நின்னுட்டு இருக்கக்கூடிய நம்ம ஹீரோனை கை காட்டுது. கை காட்டினதுக்கு அப்புறமா அதுவுமே அங்கிருந்து கிளம்பி போயிடுது. இதனாலே பாத்தீங்கன்னா இந்த பையனுமே நம்ம ஹீரோயின் கிட்ட கேட்கறான், இந்த மாதிரி வந்து நீங்க காட்டுல இருந்து ரெஸ்கியூ பண்ணீங்க பாத்தீங்களா, அந்த லேடி இப்ப எங்க இருக்காங்க, அவங்கள நம்ம மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது என் வீட்டில் தான் இருக்கா அவ அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோனுமே அவளை மீட் பண்றதுக்காக வீட்டுக்கு போவாங்க. ஆனா வீட்டுக்கு போனாக்கா அவங்க இருக்க மாட்டா. எங்கடா போனா இவ அப்படின்னு சொல்லி இவங்களுமே தேடிட்டு இருக்கும்போது அப்பதான் இவங்களுக்கு வந்து ஞாபகம் வரும், அந்த குட்டி பொண்ணோட அம்மாவுமே சூனியக்காரியா தானே இருக்கா, அவகிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இப்ப இவங்க வீட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி வந்து அந்த ஆர்ஜே நீங்க வந்தாளா, நீங்க ஏதாவது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத, அவ இது வரைக்கும் வரல, ஆனா கண்டிப்பா வருவா, நீ எதுக்கும் உள்ள வந்து வெயிட் பண்ண அப்படின்ற மாதிரி அவங்களுமே உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. கரெக்டா இவங்க சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த ஆர்ஜேவா இருக்கக்கூடிய அந்த பொண்ணுமே இப்போ ஒரு மாதிரி அமானுஷ்யமா வந்து அப்படி இப்படி நடந்து வருவா. இதை கவனிக்கிற இவங்களுமே நான் சொல்ற வரைக்கும் நீ இந்த ரூம் விட்டு வெளில வராத, அதுக்குள்ளே இரு, சேஃபா இரு அப்படின்னு நம்ம சொல்லி இப்ப நம்ம ஹீரோயினை ஒரு ரூம்குள்ள அடைச்சிடுறாங்க. அதன் பிறகு அந்த ஆர்ஜேவா இருக்கக்கூடிய பொண்ணுமே இப்ப இவங்களை மீட் பண்றதுக்காக உள்ள அப்படி பேய் பிடிச்ச மாதிரி வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மாதிரி ஆக்ரோஷமா நடந்துக்க ஆரம்பிக்கிறா. இதனாலே பாத்தீங்கன்னா இந்த சூனியக்காரி லேடியுமே டக்குனு அவங்க கையில போட்டிருக்கக்கூடிய அந்த மந்திர வார்த்தைகளை அந்த பேய் முன்னாடி வந்து காட்டுறாங்க. அப்பதாங்க ஆர்ஜே உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மோஜினோட பேய் வந்து டக்குன்னு வெளியில வந்துட்டு சுயரூபத்தை காட்ட ஆரம்பிக்குது. இதெல்லாம் படத்துல பாத்தீங்கன்னா ஐயோ அல்லே இருக்காதுங்க, உங்களுக்கு பிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பானுங்க எல்லாரையும். சோ இதனாலே பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பயங்கரமான ஃபைட்டாக நடக்குங்க. அப்பன்னு பார்த்து இந்த சூனியக்கார லேடியுமே அவ கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த டாட்டோவை வச்சு இந்த மோஜின் பேயை அந்த செவுத்துல போட்டு அடைச்சிருவா. ஆனாலுமே ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பேய் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்களை அடிச்சு மட்டையாக்கிட்டு அது இப்ப ஃப்ரீ ஆயிடுது. அதன் பிறகு இவங்களுமே தெளிஞ்சதுக்கு அப்புறமா எங்க அந்த பேய் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த பேயுமே இவங்க தலையில வந்து உட்காந்துக்கிட்டு இவங்களை ஆட்டி வைக்க பார்க்கும். ஆனாலுமே இவங்க என்ன பண்றாங்கன்னா டக்குன்னு திரும்பி அந்த கையில இருக்கக்கூடிய மந்திர வார்த்தைகளை அந்த பேயோட முகத்துல வைக்க இதனாலே பாத்தீங்கன்னா பேயுமே அலறி அடிச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடிடுது. அதன் பிறகு இவங்க மூணு பேரும் சகஜமா பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோனுமே அந்த சூனியக்கார லேடியை பார்த்து கேட்பாங்க, ஏய் இப்ப எதுக்கு அந்த பேய் உன்னை அட்ராக்ட் பண்ண வந்துச்சு, நீ என்ன பண்ண, உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பதாங்க இவங்களுமே ஒரு பிளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது என்னடா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு அழகான பொண்ணு இருந்திருப்பாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வந்து சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ராட்நெட்ல இருந்து இவங்க பொண்ணுமே வந்து ரைடு போகும்போது கீழே வந்து இறந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பாக்குற இவளுக்குமே தன்னோட பொண்ணு வந்து இறந்துட்டாலே அப்படின்னு சொல்லி இவன் மனசு வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குது. இதனாலே பாத்தீங்கன்னா இவன் என்ன பண்ணியிருந்திருக்கானா அந்த குட்டி பொண்ணை குளிப்பாட்டி ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு அந்த குட்டி பொண்ணை மறுபடியும் உயிரோட வரணும் அப்படின்ற மாதிரி சில பல சடங்குகள்லாம் செஞ்சிருந்திருப்பா. அதன் பிறகு அந்த பொண்ணை வந்து குழி தோண்டி அந்த குழிக்குள்ள படுக்க வச்சுட்டு அந்த பொண்ணுக்கு மேல பாத்தீங்கன்னா சில பல இலத்தலெல்லாம் வந்து வைப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த குழிக்கு மேல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொடர்ந்து 7 நாட்கள் வந்து கோழியை வெட்டி அந்த கோழியோட ரத்தத்தை வந்து தெளிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. இப்படியே அவங்க 7 நாள் கண்டினியூவா பண்ணதுக்கு அப்புறமா 8வது நாள் பாத்தீங்கன்னா அதே மாதிரி பண்ணலாம்னு சொல்லி வரும்போது அந்த இடத்துல இவங்களோட பொண்ணு வந்து இருக்க மாட்டாங்க. சரி ஓகே நம்ம பொண்ணு வந்து உயிரோட வந்துட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு காடு முழுக்க தேடிட்டு இருப்பாங்க. அவங்க பொண்ணோட பேர் சொல்லி எங்க இருக்க என்ன பண்றா அப்படின்னு சொல்லி. அப்படி இவங்க தேடிட்டு இருக்கும்போது அங்க பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணுமே நின்னுட்டு இருப்பா. ஐயோ நம்ம பொண்ணு தானா இவ அப்படின்னு சொல்லி இவங்களுமே கிட்ட போய் பார்க்கும்போது அவ டக்குன்னு திரும்பி அவளோட கோரமான முகத்தை காட்டுவா பாருங்க. ஐயோ படத்துல பாத்தீங்கன்னா பயந்துருவீங்க. Because அவ கண்ணு மூஞ்சி மூக்கு வாய் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் புழுக்கள் ஃபுல்லாவே வந்து முச்சிட்டு இருக்க மாதிரி காட்டுவாங்க. இதெல்லாம் பாக்குற இவங்களுமே பயந்துகிட்டு அங்கிருந்து அலறடிச்சு ஓடுற மாதிரி காட்டுறாங்க. சோ அதன் பிறகு இவங்களுமே நிறையவே வந்து நியூஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. யூடியூப்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த குட்டி பொண்ணால நிறைய பேர் வந்து காட்டுக்குள்ள வந்து கடத்தப்பட்டு இறந்து போறாங்க, அதுவும் கொடூரத்தனமா இறந்து போறாங்க அப்படின்ற மாதிரி விஷயம்லாம் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்களுமே அதெல்லாம் வந்து நோட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இதனாலே பாத்தீங்கன்னா நம்மளோட பொண்ணால தான் வந்து மத்தவங்க எல்லாரும் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைச்சு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பிளானை போட்டு ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள போயிட்டு இவங்களே இவங்களோட பொண்ணை வந்து கூப்பிட்டு வந்திருப்பாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா பேயா இருந்தாலுமே நம்மளோட அம்மா வந்து நம்மளை கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுமே நார்மல் ஆகி அவங்க அம்மா கிட்ட வருவாங்க. அப்பன்னு பார்த்து இவங்க அம்மாவுமே வாமா வந்து இந்த ட்ரெஸ் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அந்த குட்டி பொண்ணா இருக்கக்கூடிய அந்த பேயுமே அந்த இடத்துக்கு வரும். அப்படி வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டக்குனு இவங்க அம்மா வந்து திடீர்னு ஒரு மந்திர போர்வையை எடுத்து அந்த மோஜின் பேயை வந்து மூடிடுறாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அந்த மோஜின் பேயால அசையவே முடியாதுங்க. சோ இதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா குழி தோண்டி அந்த துணியோட அந்த பொண்ணை வந்து அங்கேயே வந்து புதைச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. சோ இதை தான் வந்து படத்தோட ஆரம்ப காட்சியில அந்த கடத்தல் கும்பல் வந்து தோண்டி விட்டுட்டு இருப்பானுங்க. அதாவது அந்த பணத்தை வந்து எடுத்துப்பாங்க பாத்தீங்களா, அந்த பணமே இந்த பொண்ணு தாங்க. சோ இதாமா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி இவங்களுமே சொல்லி முடிக்க இதெல்லாம் கேட்டு செம்ம காண்டான அந்த ஆர்ஜே பொண்ணுமே அதாங்க ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ஹீரோயினுமே ஆடி பாவி ரோட்ல போற ஓனர் எடுத்து வேட்டு உள்ளோட்ட கதையாயிடுச்சு, ஏண்டி நீ சும்மாவே இருக்க மாட்டியாடி, உன்னால தாண்டி எல்லா பிரச்சனையும் மூடிட்டு இருந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி செம்மையா காண்டாகி இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்கள போட்டு ஆடியோ அடிச்சு கீழே தள்ளி விட்டுறாங்க. ஏய் நீல இருக்கிறதுக்கு செத்தே போலாண்டி அப்படின்னு நம்ம சொல்லும் போது நான் சாகத்துக்கு ரெடி தான், ஆனா என்னால மட்டும் தான் உங்களை வந்து காப்பாற்ற முடியும், அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி சொல்லும் போது சீப்போ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே விட்டுறாங்க. ஸோ இதனாலே பாத்தீங்கன்னா இப்போ இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த மோஜின் பேயை ஃபர்ஸ்ட் ஏமாத்தின மாதிரி இப்பயுமே ஏமாத்தி அதை வந்து குழியில புதைச்சதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோயின் அவங்க பொண்ணை வந்து காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி பிளானை வந்து போட்டு இருந்திருப்பாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா இவங்களுமே அந்த காட்டை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த மாஸ்டர் டைகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பையனுக்குமே கால் பண்ணி நாங்க இந்த மாதிரி இந்த விஷயத்தை பண்றதுக்காக இந்த காட்டுக்கு நாங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி போன்ல வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா முழுசா சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி போன் வந்து கட் ஆயிடும். Because network ப்ராப்ளமா இருக்கிறதால போன் வந்து கட் ஆயிடும். அப்பன்னு பார்த்து மாஸ்டர் டைகரோட அப்பாவுமே டக்குன்னு எழுந்ததுக்கு அப்புறமா மாஸ்டர் டைகர் கிட்ட சொல்ல ஆரம்பிப்பாரு, இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து மறந்துட்டோம், மாஸ்டர் டைகர் உன்னோட உடம்புல இருக்கிற வரைக்கும் அந்த பேய் இங்க வரல, ஆனா மாஸ்டர் டைகர் இங்க இருந்து போனதுக்கு அப்புறமா தான் அந்த பேய் இங்க வந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம், உன்னோட உதவி வந்து அவங்களுக்கு தேவைப்படுது, நீ கண்டிப்பா இப்ப அந்த காட்டுக்கு போகணும், because இப்ப அவங்க எல்லாரும் வந்து அந்த காட்டுக்கு தான் கண்டிப்பா போயிருக்கணும், எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் தோணுது, நீ எதுக்கு அங்க போய் பாரு, நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது, நீ அங்க போயிட்டு அவங்களுக்கு துணையா இரு அப்படின்ற மாதிரி சொல்லி இவருமே இவங்க பையனை வந்து அமுச்சு வைப்பாரு. இப்ப அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் அப்புறம் அந்த சூனியக்காரி அப்புறம் போன படத்தோட ஹீரோயின் அப்படின்னு சொல்லி இவங்க 3 பேரையும் காட்டுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை மட்டும் நீ இங்கே வெயிட் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த சூனியக்காரியும் போன படத்தோட ஹீரோயினுமே காட்டுக்குள்ள போகலாம்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா சூனியக்காரி என்ன பண்றாங்கன்னா போன படத்தோட ஹீரோயினோட கை கழுத்து, காது, மூக்கு அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் வந்து மந்திர வார்த்தைகளை வந்து எழுதி வைக்கிறாங்க. Because ஒரு சேஃப்டிக்காக எழுதுறாங்க, அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அண்ட் கூட பாத்தீங்கன்னா சில பல சடங்குலாம் பண்றாங்க. கழுத்துல, காதுல அப்படின்னு சொல்லி எல்லாத்துலயும் கீறி விட்டுட்டு இப்போ நீ என் கூட வா அப்படின்ற மாதிரி சொல்லி காட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அவங்க அவங்களோட பொண்ணை வந்து பேர் சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. இங்க வாமா உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா தூரத்துல இருந்து அந்த மோஜின் பேயுமே பார்த்துட்டு இருக்கும். அப்பன்னு பார்த்து இதுக்கு முன்னாடி இந்த சூனியக்காரி இந்த பொண்ணு எப்படி ட்ரிக் பண்ணி ஏமாத்தினாலோ அந்த விஷயம் எல்லாமே இப்போ இந்த மோஜின் பேய்க்கு ஞாபகம் வர ஆரம்பிக்குதுங்க. அதாங்க இதுக்கு முன்னாடி வந்து அந்த மந்திர துணியை போத்தி குழியில தள்ளி விட்டது, அப்புறம் வீட்டுக்கு வந்தாக்கா கையில வச்சிருக்கிற டாட்டூ வச்சு மந்திர வார்த்தைகளை யூஸ் பண்ணி நம்மள வந்து செவுத்துல மாட்டினது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் வந்த உடனே, ஓ நீ மறுபடியும் ஏமாத்த பாக்குற, என்ன இன்னும் நீ பைத்தியம் நினைச்சிட்டு இருக்கல அப்படின்ற மாதிரி அந்த பேய் வந்து உஷாராயிடுது. இதனாலே பாத்தீங்கன்னா அவ உடம்புல அங்கங்க கிழிக்கப்பட்ட இடத்துல இருந்து புழு பூச்சின்னு சொல்லி எல்லாமே வர ஆரம்பிக்குதுங்க. அப்பன்னு பார்த்தா அவளுமே பயங்கரமா கத்திட்டு இருக்கும் போது அந்த சவுண்டு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் கார்ல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம ஹீரோனுக்குமே கேக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோனோட பொண்ணுமே இப்ப நம்ம ஹீரோனை பார்த்துட்டு அப்படியே போற மாதிரி காட்டுறாங்க. இதை பாக்குற நம்ம ஹீரோனுமே ஐயோ நம்ம பொண்ணு நடா இங்கே போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவளை காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லி இவங்களுமே கார் ஓட்டி இறங்கி காட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிடறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா போன படத்தோட ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுமே பயத்துல வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு கத்துறாங்க, கதறாங்க. ஆனா அப்பயுமே கூட சாக போற தருவாயில அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, என்னோட இன்னொரு பொண்ணையாவது நீ காப்பாத்து, அவ வந்து ரொம்ப ஆபத்துல இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இவங்க பேசிட்டு இருக்கிற அந்த இடத்துக்கு வந்து அந்த மாஸ்டர் டைகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பையனுமே வந்துடுறான். அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுமே ஒரு பாலடைஞ்ச ஸ்கூலுக்கு வந்து போயிட்டு இருப்பா. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பையனுமே நம்ம ஆர்ஜே ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள கூட்டிட்டு வந்துட்டு இவன் கூட வந்த இன்னொரு நபர்கிட்ட இந்த மாதிரி இவங்க வந்து ஹோம்ல சேர்த்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அவனுமே அங்கிருந்து கிளம்பி வெளில போறான். அப்படியே கட் பண்ணாக்கா இப்ப இந்த மாஸ்டர் டைகரும் நம்ம ஹீரோயின் போயிருக்கிற அதே ஸ்கூலுக்கு வந்துடுறாரு. இதனாலே பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இங்க வந்து நம்ம ஹீரோயினும் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்த மாஸ்டர் மைண்டும் இன்னொரு பக்கம் தேடிட்டு இருக்கான். அப்பன்னு பார்த்து இந்த பக்கமா வந்த நம்ம மாஸ்டர் டைகருமே தெரியாந்தனமா கால் வலிக்கு கீழே விழுறான். இதன் காரணமா அங்க இருக்கிற சீலிங் வந்து உடஞ்சு கீழே விழ இதனாலே பாத்தீங்கன்னா இவனுக்கு வந்து பயங்கரமா அடிபடுதுங்க. அப்பன்னு பார்த்து அந்த பேயுமே அந்த இடத்துக்கு வந்துட்டு இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவன் நெஞ்சில வந்து ராடை இறக்கி செவுத்துல மாட்டி விட்டுட்டு போயிடுது. அப்பன்னு பார்த்து இந்த பக்கம் இருக்கிற நம்ம ஹீரோனுக்குமே ஒரு சில இல்யூஷன்ஸ்லாம் வந்துட்டு வந்துட்டு போகுது. என்னடா இது அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு நபர் ஒரு பொண்ணை வந்து வலுக்கட்டாயமா ரேப் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு சில இல்யூஷன்ஸ்லாம் வந்துட்டு வந்துட்டு போகுது நம்ம ஹீரோனுக்கு. சரி ஓகே யாரா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த இல்யூஷன்ல வர பொண்ணுமே நம்ம ஹீரோனா தான் இருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கையில பாத்தீங்கன்னா அந்த பிரெக்னன்சி டெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு மிஷின் இருக்கும் பாத்தீங்களா, அதை வச்சுட்டு இருக்கிற மாதிரி பாக்குறாங்க இவங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அவளை வலுக்கட்டாயமா பெட்ல தள்ளிட்டு அந்த குட்டி குழந்தைய, அதாவது வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே அந்த குழந்தைய வந்து சாகடிக்கணும் அப்படின்ற மாதிரி கருவை வந்து கலைச்சிட்டு இருக்காங்க. அதன் பிறகு அந்த இல்யூஷன்ஸ் எல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோனுமே பாக்குறாங்க. என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா உண்மையிலேயே வந்துட்டு இந்த இடத்துல ஒரு பொண்ணு இருக்காங்க. அது வந்து வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோனோட பொண்ணு தான் அந்த பெட்ல வந்து படுத்துட்டு இருப்பாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே அவங்க பொண்ணை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. Because நம்ம ஹீரோயின் இவ்வளவு நேரம் பார்த்தாங்க பாத்தீங்களா ஒரு இல்யூஷன், அது வந்து ஃபேக் கிடையாதுங்க. நம்ம ஹீரோயின் சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு நபர்கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி வந்து அந்த நபர் நம்ம ஹீரோனை ரேப் பண்ணதால அதன் பிறகு என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி அந்த கருவு கலைச்சது அப்படிங்கிற மாதிரி இல்யூஷன்ஸ் வந்து வந்து போச்சு பாத்தீங்களா. இது எல்லாமே நம்ம ஹீரோனுக்கு சின்ன வயசுல நடந்த ஒரு ஆக்சிடென்டா தாங்க இருக்கும். ஸோ அதுதான் இவ்வளவு நேரம் நம்ம ஹீரோனுக்கு வந்து இல்யூஷனா வந்துட்டு வந்துட்டு போயிருந்திருக்கும். இதனால தான் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே ஒருவேளை நமக்கு நடந்த மாதிரி தான் நம்ம பொண்ணுக்கும் நடந்திருக்க போலையா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எண்ணத்துல தான் இந்த மாதிரி இந்த குழந்தை வேணாம் கலைச்சிடு அப்படின்ற மாதிரி அவங்க பொண்ணுகிட்ட ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்திருப்பாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா இப்ப கட்டி பிடிச்சாலும் போது சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, நான் இனிமே அந்த மாதிரி தப்பாலாம் சொல்ல மாட்டேன், உனக்கு என்ன இந்த குழந்தைய வளர்க்கணும் தானே, வளர்த்துக்கோ, சந்தோஷமா இரு, எனக்கு அது போதும் அப்படின்ற மாதிரி பர்மிஷன் கொடுத்துருவாங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் படத்தோட ஹீரோயினுமே அந்த குட்டி பொண்ணு வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அவங்க அம்மா வந்து இவங்க கையில வந்து அந்த ஒரு சில மந்திர வார்த்தைகளை எழுதுனாங்க பாத்தீங்களா, கார் விட்டு இறங்கும் போது அதெல்லாம் வந்து அந்த குட்டி பொண்ணு கிட்ட காட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து உண்மையிலேயே உங்க அம்மா அமிச்சு தான் நான் இங்க வந்திருக்கேமா, நீ இப்போ என் கூட வா, உன்னை நான் சேஃபா கூட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா தான் அந்த குட்டி பொண்ணுமே இவங்களை நம்பிக்கிட்டு இப்போ இவங்க கூட டிராவல் பண்ணி இந்த பக்கம் வராங்க. சரி ஓகே, இவங்க எங்கடா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த குட்டி பொண்ணோட வீடு இருக்கு பாத்தீங்களா, அதாங்க அந்த சூனியக்காரி இருக்கிற வீடு இருக்கு பாத்தீங்களா, அங்கேயே வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. Because அந்த குட்டி பொண்ணு அங்க இருந்தா மட்டும் தான் சேஃபா இருப்பா போல அப்படின்னு நினைச்சுதான் இவங்க இந்த குட்டி பொண்ணை இங்க கூட்டிட்டு வந்திருப்பாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணக்க இந்த பக்கம் அந்த மாஸ்டர் டைகரை வந்து அந்த பேய் வந்து கொலை பண்ற மாதிரி காட்டுறாங்க. அதாவது கழுத்தை நெரிச்சு கொலை பண்ற மாதிரி காட்டுறாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா உயிருக்கு போராடிட்டு இருக்கிற மாஸ்டர் டைகருமே மாஸ்டர் டைகரோட அந்த கடவுள் சக்தியை வந்து உள்ளுக்குள்ள வரணும், அந்த கடவுள் வந்து உள்ளுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி அவருமே வந்து மந்திரம்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. இதனாலே பாத்தீங்கன்னா மாஸ்டர் டைகர் அப்படின்ற அந்த கடவுளுமே இப்ப இவனுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா இவனுமே ரிலீஸ் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் அவங்க பொண்ணுமே அந்த ஸ்கூல் விட்டு எப்படியோ வெளில வரணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களை காப்பாத்துறதுக்காக ரெஸ்கியூ டீமுமே உள்ள வந்துடுறாங்க. அப்படி உள்ள வந்த ரெஸ்கியூ டீமுமே நம்ம ஹீரோயினை பார்த்த உடனே நாங்க உங்களை சேஃபா கூட்டிட்டு போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்ப இவங்களை வந்து ரெஸ்கியூ டீம் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்த பக்கத்துல இருந்து புலி வந்து உருமுற மாதிரி சவுண்ட் கேட்குங்க. என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா மாஸ்டர் டைகர் அப்படின்ற அந்த கடவுள் வந்து இப்ப இந்த பையனோட உடம்புக்குள்ள வருவார் பாத்தீங்களா அடிக்கடி. ஆனா அப்படி வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா நார்மலா தான் அந்த பையன் இருந்திருப்பான். ஆனா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா அவர் முழுசா இந்த பையனுக்குள்ள வந்ததால, அதுவும் மாஸ்டர் டைகர் அப்படிங்கிற அந்த கடவுள் வந்து எப்படி இருப்பாரோ அதே தோட்டத்துல வந்து வந்ததால இப்ப இவங்க எல்லாருமே மாஸ்டர் டைகரை பார்த்து பயப்படுறாங்க. Because அவர் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு புலி மாதிரி இருக்காருங்க. இதனால பாத்தீங்கன்னா இவருமே நம்ம ஹீரோயின் பக்கத்துல வந்துட்டு நின்னுட்டு இருக்கும் போது ரெஸ்கியூ டீம்ல இருக்கிற எல்லாரும் வந்து பயந்துகிட்டே தள்ளி போயிடுறானுங்க. இதனாலே பாத்தீங்கன்னா இவர் தான் இனிமே வந்துட்டு நம்ம ஹீரோயினையும் அவங்க பொண்ணையும் வந்து இங்க இருந்து சேஃபா கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சேஃபா கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் அந்த சூரியக்காரி வீட்டுல இருக்கும் போது நம்ம ஆர்ஜி ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நடானா அந்த குட்டி பொண்ணை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அப்பன்னு பார்த்து இவங்களோட ஹஸ்பண்டுமே கதவுக்கு அந்த பக்கமா நின்னுக்கிட்டு இவங்களை கூப்பிடுற மாதிரி சவுண்ட் எல்லாம் வந்து இவங்களுக்கு இந்த பக்கம் கேட்டுட்டு இருக்கு. இதனாலே பாத்தீங்கன்னா இவளுமே நம்ம புருஷன் தான் இங்க வந்துட்டான் போலியா அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு கதவு திறந்து அவனை கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருப்பா. அப்பன்னு பார்த்து அவனுமே இவ்வளவு நேரம் நான் அடிச்சேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இவனா பண்றானா டக்குன்னு நம்ம ஹீரோனை தூக்கி போட்டு வீசுவானா. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகிட்ட இவளை நெருங்க விடாத மாதிரி இவளை மட்டையாக்கிறான். அட யாரா இவன் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா அந்த மோஜின் பேய் தாங்க இந்த மாதிரி உருமாறி வந்திருக்கான். இப்ப அப்படியே கற்பனைக்கா இந்த பக்கம் நம்ம மாஸ்டர் டைகருமே நம்ம ஹீரோயினையும் அவங்க பொண்ணையும் வந்து சேஃபா கூட்டிட்டு போயிட்டு இருக்கும் போது அவர் போற வழியில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மோஜின் பேய்ங்களா இருக்கும். இதன் காரணமா இவருமே ஒரு மாதிரி உருமுவாரு பாருங்க. அப்பன்னு பார்த்து அங்க இருக்கிற ஏகப்பட்ட மோஜின் பேய்கள்லாம் வந்து இவங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அவ்வளவு மோஜின் பேய் இருந்துச்சு பாத்தீங்களா, அதுல ஒரே ஒரு மோஜின் பேய் எப்படியோ நம்ம ஹீரோனோட பொண்ணோட உடம்புக்குள்ள புகுந்து ஒரு மாதிரி பைத்தியத்தனமா பண்ண வைக்குது. இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோனுமே பயங்கரமா அழுதுட்டு இருப்பாங்க. சோ இதெல்லாம் நோட் பண்ற மாஸ்டர் டைகருமே, அதாவது மாஸ்டர் டைகருக்குள்ள இருக்கிற இந்த பொண்ணோட லவ்வருமே வந்து திடீர்னு நார்மல் ஃபார்முக்கு வர ஆரம்பிக்கிறான். அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த சூனியக்காரி வீட்டுல இருக்கக்கூடிய அதாங்க அந்த குட்டி பொண்ணு இருக்கா பாத்தீங்களா, அவளுக்கு இவ்வளவு நேரம் சேஃபா இருந்த நம்ம ஃபர்ஸ்ட் படத்தோட ஹீரோயின் இப்போ இவளுக்கு வந்து ஆப் ஆயிடுறா. Because இவளோட உடம்புக்குள்ள இப்போ அங்க இருக்கிற மோஜின் பேயுமே உள்ள போயிடுது. அந்த போனது மட்டும் இல்லாம அந்த குட்டி பொண்ணு வந்து போட்டு தள்ளணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே அவங்க பொண்ணு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, சின்ன வயசுல அவங்க எப்படி அவங்க பொண்ணை பாத்துக்கிட்டாங்க, எந்த அளவுக்கு ஹாப்பியா வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த விஷயம் எல்லாத்தையும் இப்போ இவங்க இவங்களோட பொண்ணுக்கு வந்து ஞாபகப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இவ்வளவு நேரம் பேசினதுக்கு அவங்க பொண்ணுமே அந்த பேயோட கட்டுப்பாட்டுல இருந்து நார்மல் ஃபார்முக்கு வந்துடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் அந்த குட்டி பொண்ணுமே அந்த மோஜின் பேய்கிட்ட பேசிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து நீ எதுக்காக அம்மா வந்து வெறுக்கிற, அவங்க உன்னை எந்த அளவுக்கு பாசமா பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி உனக்கு தெரியுமா, உனக்கு எதுவுமே தெரியாம நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உனக்கு என்ன தெரியும், எங்க அம்மா என்ன அந்த அளவுக்குலாம் ஒன்றும் ஹாப்பியா வச்சுக்கல, என்ன ரொம்ப கொடுமை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அந்த மோஜின் பேயுமே இந்த குட்டி பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இதெல்லாம் கேட்கிற அந்த குட்டி பொண்ணுமே இல்ல இல்ல நீ சொல்றது தப்பு, அவங்க எந்த அளவுக்கு உன் மேல பாசம் வச்சாங்கன்னு சொல்லி உனக்கு தெரியாது, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, உனக்கு எல்லாமே ஞாபகம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இப்போ அந்த மோஜின் பேயுமே யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்குது. அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா அந்த குட்டி பொண்ணுமே உன்னை பார்க்கும்போது எனக்கு பயம்லாம் ஒன்றும் வரல, because நீ என்னோட அக்கா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இதெல்லாம் கேட்கிற அந்த மோஜின் பேயுமே இப்போ கோரமான முகத்துல இருந்து உருமாறி நார்மலான ஃபார்முக்கு, அதாவது சின்ன வயசுல அவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி உருவத்துக்கு வந்து மாறிடுறாங்க. அதே மாதிரி அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் அப்புறம் அவங்க பொண்ணு அப்புறம் மாஸ்டர் டைகர் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே ஆபத்துல இருக்காங்க. Because அங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான மோஜின் பேய்கள் கிட்ட இவங்க இப்ப மாட்டிட்டு இருக்காங்க. ஆனா அப்பன்னு பார்த்து அதிசயத்தனமா அந்த மோஜினோட பூச்சி இருக்கு பாத்தீங்களா, அதுவுமே இவங்க கண்ணு முன்னாடி வந்து தோன்ற ஆரம்பிக்குது. அதுவும் ஒன்னு இல்ல ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான பூச்சிகள் இவங்களை சூழ்ந்து அந்த பேய்கள் கிட்ட இருந்து இவங்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூறாவளி காத்து மாதிரி கிரியேட் ஆகி இப்ப இவங்களை வந்து அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து சேஃபா வந்து டெலிபோர்ட் பண்ணிடுது. இப்ப அப்படியே கட் பண்ணக்கா மறுநாள் காலையில காட்டுறாங்க, சூரியனும் வர ஆரம்பிக்குது. இதனாலே பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே சேஃப் ஆயிடுறாங்க. அதன் பிறகு என்ன, ஃபர்ஸ்ட் படத்துல வந்த ஹீரோனுமே இப்ப இந்த படத்துல இருக்கக்கூடிய அந்த சூனியக்காரியோட பொண்ணை வந்து தத்தெடுத்து அவளே இந்த குட்டி பொண்ணு இனிமே வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி அந்த குட்டி பொண்ணுக்கு அம்மாவா மாறிடுறா. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனோட பொண்ணுக்குமே இப்ப ஒரு குட்டி பொண்ணு பிறக்க ஆரம்பிக்கிறா. இதை பார்க்கறதுக்காக போன படத்தோட ஹீரோயினும் அப்புறம் அவளோட பொண்ணுமே இங்க வராங்க. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா மாஸ்டர் டைகர் அப்படின்ற அவனுமே வந்திருக்கான். Because இவங்க தான் வந்து இவனை வந்து மருமகனா ஏத்துக்கிட்டாங்களே, அதன் காரணமா அவனுமே வந்திருந்திருப்பான். அதன் பிறகு அவனுமே அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க அப்பாவோட மூஞ்சி டக்குன்னு மாற ஆரம்பிக்குதுங்க. ஐயோ நடா இது மறுபடியும் வந்துட்டு பேய் வந்துச்சோ அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சாக்கா அதாங்க இல்ல, அவர் நடனா அவரோட புள்ளைய போட்டு பட்டுன்னு வச்சிடறாரு. ஏண்டா தம்மா தூண்டு இருந்து என்னடா உனக்கு இந்த வயசுல உனக்கு இந்த மாதிரி கேக்குதுல அப்படின்ற மாதிரி கேட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. சோ இப்படி இந்த இடத்துல இந்த படத்தையும் முடிக்கிறாங்க.